ஏங்க, நம்ம வாழ்க்கையில் வர கஷ்டம், நஷ்டம், கவலை, துக்கம், துயரம் எல்லாத்தையும் தாங்கும் சக்தியை நமக்கு கடவுள் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பவருக்கு தகுந்தவாறு தான் கஷ்டங்கள் தருவார், வேதனைகள் இருக்கும். அதையெல்லாம் தாங்கும் வலிமையை நமக்கு தந்திருப்பாருங்க. கஷ்டத்தில் உடைந்து போகக்கூடாது என்று நம்ம கடவுளோடு, இந்த பிரபஞ்சத்தோடு, இறைவனோடு ஒன்றித்து இருக்கும்போது அதை தாங்கி வழிநடத்தக்கூடிய வல்லமையான நம்மளுக்கு ஒரு சக்தி நமக்கு கிடைக்குங்க. அந்த சக்தினால நம்ம ஓரளவுக்கு உடைந்து போனாலும் நம் மனதை தேற்றி திருப்பியும் வந்து நார்மலான நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல உள்ளமும் மன வலிமையும் நமக்கு இறைவன் நமக்கு தருவாருங்க. ஆனால் நம்ம கூடவே இருந்துட்டு நம்ம டேட்டாவை திருடி நம்ம கூடவே இருந்து நம்மள ஒருத்தராக இருந்து செயல்படுகிற இந்த சீன சகோதரர்கள் எனக்கு ரொம்ப வலிங்க. வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய டேட்டாவை திருடி இருக்காங்க. இந்த ஜிமெயில் நம்ம ஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சோன்னே அந்த நம்மளுடைய ஜிமெயில் ஐடி எல்லாமே கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏஐ தொழில்நுட்பம் பார்த்தீங்களா, எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் கல்வி, பொருளாதாரம், தொழில்நுட்பத்தில் நம்ம வளர்ந்துட்டு வாரோம், நம்மளுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே வருகிறது, அப்படி தான் நம்ம நினச்சிட்டே இருக்கிறோமோ தவிர மற்றபடி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால என்ன அட்வான்டேஜ், என்ன டிஸ்அட்வான்டேஜ், என்ன அட்வான்டேஜ், என்ன டிஸ்அட்வான்டேஜ், அதை பற்றி நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லைங்க. எல்லாமே நம்மளோட வார ஆப்ஸ் எல்லாமே சீனா சகோதரர்கள் உருவாக்குறாங்க. எனக்கு அவங்க மேலே எந்த கவலையோ சங்கடமோ வருத்தமோ இல்லைங்க. ஆனால் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க. கூகுளில் இருந்து இன்னைக்கு ஒரு மெசேஜ் எனக்கு வந்திருந்துங்க. பார்த்தீங்கன்னா கூகுள் இனி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கிறது போலன்னு சொல்லிட்டு வந்திருந்து, அவங்க வந்து நான் வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காட்டு அவங்க இருக்கிற போல் வந்துச்சு. சரி, கூகுள்லேருந்து இப்படி எதுக்கு வந்துருக்கு, கூகுள் யூடியூப்லேருந்து வந்தது போல். சரி, அப்போ கூகுள் அப்படின்னா யார் தாராங்க? யூடியூப்லேருந்து வருது. கூகுள் தானே தருவாங்க அமெரிக்கா அப்படின்னு நினச்சிட்டு சரி நம்ம உள்ளே போய் பார்க்கலான்னு சொன்னால் என்னுடைய சேனலில் ஃபுல்லாகவே வெப்சைட் சிம்பிள் வந்துருந்துங்க. Website symbol. அப்போ இந்த சீனர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சேம் கூகுளை போலே அவங்க வெப்சைட்லேருந்து நமக்கு வந்து எல்லா ஐக்கான்ஸையும் அனுப்புகிறாங்க. அதுதான் உண்மை. நான் கத்தி கத்தி சொல்கிறேங்க, யாருமே தலைக்கு ஏற மாட்டேங்குது யாருக்குமே. இல்லை நீங்கள் என்ன அம்பானி ஃபேமிலியா, நீங்கள் என்ன கோடீஸ்வரியா, உங்கள் பின்னாலேருந்து சீனர்கள் வாரதுக்கு உங்களை என்னிடமிருந்து திருடுவதற்கோ எடுப்பதற்கோ ஒன்றும் இல்லைங்க. என்னுடைய டேட்டா மட்டும்தாங்க என்னுடைய முழு பாதுகாப்பு. நம்மளுடைய டேட்டா தான் நமக்கு வந்து நம்மளை சுற்றியுள்ள அரணாகவும் பலமாகவும் இருக்குது. நம்மளோட டேட்டாவும் டேட் ஆஃப் பர்த்தும் ஆதார் கார்டு நம்பரு இதெல்லாம் வந்து மோடிஜி உருவாக்க போய் இப்போ வந்து எல்லாருக்கும் நம்ம ஃபோன் நம்பரை டச் பண்ணாலே எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரியும் போது யாரும் யாருடைய விஷயத்தையும் என்ன செய்யக்கூடாது, தலையிடக்கூடாது. அதெல்லாம் வந்து நம்மளுடைய தனிப்பட்ட உரிமைகள். அதெல்லாம் அதில் வந்து நம்ம வெளி வட்டாரத்துலேருந்து யாருமே தலையிடக்கூடாது. இப்போ யூடியூப் சேனல் நம்ம ஓப்பன் பண்ணுறோம்னு சொன்னாலும் நம்மளுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் அது கேட்கும். அதன்படி தான் என்ன செய்வோம், லாகின் செய்வோம் யூடியூப்பில். இப்போ இவங்க சீனர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சேம் கூகுள் போலே அவங்களுடைய ஐகான்ஸ் எல்லாம் நமக்கு வெப்சைட் வழியாக அவங்க வெப்சைட்லேருந்து நமக்கு ஐகான் சென்ட் பண்ணி நம்ம எதை விரும்புகிறோமோ அதே வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம பெற்றுக்கொள்கிறது போல் அப்படி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது நான் வந்து ரொம்ப ஆராய்ச்சி செய்து தான் கண்டுபிடிச்சேங்க. நான் கண்டுபிடிச்சதுக்கு எனக்கு பரிசோ ஒன்றும் தராண்டாங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால எனக்கு பரிசு தாங்க, என்னை என்கரேஜ் பண்ணுங்க, என்னை வந்து புகழுங்க, உலகத்துல எல்லாம் சொல்லி புகழுங்கன்னு நான் விரும்பலைங்க. நாட்டில் வந்து சீர்திருத்தங்கள் முக்கியங்க. அதுக்கு வேண்டி தான் நான் கத்தி கத்தியே இருக்கிறேங்க. யாருமே நம்பலை, இது வரைக்கும் சொல்லி சொல்லி இருந்தேன், நம்பலை. இப்போது பாருங்க, என்னுடைய அந்த சேனலில் உள்ள லோகோ வந்து வேர்ல்டு லோகோ தான் வரும் பார்த்துருங்க. அதில் வந்து வெப்சைட் லோகோ வந்திருக்கு. அதை நான் இப்போ வந்து நீங்கள் வந்து கண்கூடாக பாருங்க, பார்த்துட்டா நம்புங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கு. உண்மையில இனியெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. நம்ம இவ்வாறு பாதிக்கப்படும் போது நம்முடைய வருங்கால தலைமுறைகள் எவ்வாறு பாதிக்கப்படும். Come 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 again. ஆமாம், நம்மளுடைய வருங்கால தலைமுறைகள் எவ்வாறு பாதிக்கப்படும் என்ற வருத்தத்திலையும் கவலையிலும் மன உளைச்சல்லையும் பயத்திலையும் சொல்கிறேங்க. பயம் எனக்கு இப்போ எல்லாம். நான் ஒரு கால் பண்ணும்போதே மற்றவங்களுக்கு கால் பண்ணும்போது வருது, your assistant take a call எகைன்னு சொல்லிட்டு வருதுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து your assistant take ஏ கால்னு வரும். இப்போ ஒரு புதுசாக ஒரு நம்பரு கால் பண்ணும்போது டக்குன்னு கட் ஆகுது. செகண்ட் டைமு ரிங் ஆகும்போது ரிங் ஆகுது, அவங்களுக்கு கால் போகுது, ரிங் ஆகுது, பேசுகிறோம். அதுக்கு அப்புறமாட்டு அவங்க நம்பரை எடுத்து வச்சு விளையாடுறாங்க. நான் எத்தனை தடவை கத்தி கத்தி சொன்னாலும் யாருமே கண்டுக்கிடலை. இதை வந்து ப்ளீஸ் நான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. 5000த்துக்கு மேலே என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபரை பார்த்து நான் ஆனந்தப்படலைங்க. ஒவ்வொரு நாளும் அடுத்த நிமிடங்கள் அடுத்தடுத்த நம்ம தலைமுறைகள் என்ன கஷ்டப்பட போகிறாங்களோ இதனால. ஏஐ தொழில்நுட்பம் வந்துடுச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எல்லாமே நம்மை போல உருவாக்கி அவங்க வந்து எல்லாமே கிரியேட் பண்ண போகிறாங்க. என்னை போல் டூப்ளிகேட் உருவாக்கி செட் பண்ணுறாங்க. அது கூட இல்லைங்க. இனி வந்து அதை தான் படிக்க வேற போகிறோம். ஏஐ தொழில்நுட்பத்தை படித்த விஞ்ஞானிகள் வந்து சீன விஞ்ஞானிகள் 5 பேர் வந்து மாயமான மர்மமான முறையில் வந்து கொல்லப்பட்டார்கள். அது கூட இந்த ஏஐயின் தாக்கம்தான். அதை வந்து ரொம்ப ஒரு தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, ஒரு இயந்திரமாக இருந்தாலும் சரி, நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருட்களிலும் அதனுடைய பயன்பாட்டுக்கு தகுந்தவாறு அதை பயன்படுத்தினால் அது நம்முடன் ஒத்துழைக்கும். இல்லை என்றால் அதை விட மேல் நோக்கி மேல் நோக்கி அதற்கு ரொம்ப புஷ்அப் கொடுக்கும்போது அது வந்து நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் இந்த ஆண்ட்ராய்டு டெலிஃபோன்லேயும் எந்த டேட்டாவெல்லாம் திருடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் யாருமே நம்பலைங்க. இனியாவது பார்த்து நம்புங்க. இங்கே பாருங்க, சீனர்களுடைய வெப்சைட் வந்திருக்கு. வேர்ல்டு, அந்த வேர்ல்டு லெவலுன்னு சொல்லும்போது தான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வேர்ல்டு லெவலுக்கு போகும். இப்போ நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க அந்த நோட்டிஃபிகேஷன் வருது இல்லையா, அதை டச் பண்ணி உள்ளே வந்தால் தான் என்னுடைய வீடியோவே உங்களுக்கு பார்க்க முடியும். அந்த லெவலில் இருக்குது. இல்லைன்னா ஒரு ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணோன்னே எல்லா இடத்துக்கும் என்ன செஞ்சேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ணாதவங்களுக்கும் ஆக்சுவலாக போயிடும். எல்லா அடுத்த டெலிஃபோனில் என்னுடைய பக்கத்தில் டெலிஃபோனை நான் பார்க்கும்போது நான் இப்போ அப்லோட் பண்ணுற ஷார்ட்ஸ் வந்து அடுத்த ஃபோனில் மேலே வந்துருக்குங்க. அதான் முறைப்படி மேலே வரதை நம்ம எல்லோரும் தட்டி பார்ப்போம் இல்லை, அதான் முறைப்படியானதை ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறது யூடியூப்பில். ஆனால் இங்கே பாருங்கள், நான் ஒரே அடியாக பேசிகிட்டே இருக்கேன், எதுவுமே நிறுத்தலைங்க. உண்மையான விஷயங்களை பேசுகிறேன், நீங்கள் நம்புங்க. உண்மையிலே இப்படியெல்லாம் நடக்குதுங்க. இதை வந்து கூகுள் சிஇஓ மிஸ்டர் சுந்தர் பிச்சை, மதிப்புக்குரிய சுந்தர் பிச்சை அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. அப்போதாங்க நம்மளுடைய கூகுள் வந்து பல வழிமுறைகளை கண்டு செயல்படுத்த முடியும். இல்லை கூகுளால் செயல்படுத்த முடியலை, இவங்களை என்ன செய்கிறோன்னு தெரியலை கூகுள் அப்படி யோசிக்கிறீங்கன்னு சொன்னால் கூகுள் என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு சூப்பராட்டு சிறப்பான ஐடியா தாரேன். அதன்படி செயல்பட்டால் கூகுள் வந்து மென்மேலும் அவங்க தொழில்நுட்ப வளர்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாது அமெரிக்க நிறுவனங்கள் வந்து பொருளாதார வளர்ச்சியில் மேம்படுவாங்க. நிறைய நிறுவனங்கள் இப்போ வேலை இழப்பை சந்திக்கிறது இவங்களை போலப்பட்டவங்க தான். இதுவரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு ஜீசஸுக்கு ஒரு வாக்குத்தத்தம், அது வந்து நான் இணைய வந்து ஷார்ட்ஸு போட்டேன். அப்புறமா அவங்களுக்கு இந்த தாக்குதல் ஏன்னு சொன்னா குற்றம் உள்ள நெஞ்சு அவங்களுக்கு குறுகுறுக்கம் பார்த்தீங்களா, அது போல் அவங்களால முடியலை. வேர்ல்டுன்னு சொல்லி தான் அந்த சிம்பிள் இருந்தது, டக்குன்னு வந்து வெப்சைட் சிம்பிளாக மாறிடுச்சு. இது வந்து உண்மையிலையும் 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 சம்பவம். எல்லாருக்கும் சொல்லுங்கள், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. Please share this video all countries, please please please. Thank you. Come.